Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜொப்பை பற்றி பார்க்கலாம். Nikah Elite ல இணைந்து பணியாற்ற திருமண புரோக்கர்கள் தேவை. நீங்கள் திருமண வரன்கள் அமைத்து கொடுப்பதில் அனுபவம் உள்ளவரா? தமிழகத்தின் முன்னணி முஸ்லிம் மேட்ரிமோனி சேவையான Nikah Elite இப்போது உங்களை அழைக்கிறது. Nikah Elite ல வளர்ந்து வரும் வாடிக்கையாளர் தேவைக்கு ஏற்ப பொருத்தமான வரன்களை தேடித்தரும் அனுபவம் வாய்ந்த திருமண புரோக்கர்கள் எங்களுக்கு தேவை. இந்த Nikah Elite ல வரன் பார்க்கும் சேவையை நீங்கள் முழு நேரமாகவும் அல்லது பகுதி நேரமாகவும் வீட்டிலிருந்தே செய்து கொள்ளலாம். இந்த வேலைக்கு நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் இந்த ஜொப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜொப்புக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? திருமணம் வரன் பார்ப்பதில் அல்லது மேட்ரிமோனி துறையில் ஏற்கனவே அனுபவம் உள்ளவர்கள், மக்களுடன் கனிவாக பேசி வரன்களை ஒருங்கிணைக்கும் திறன் கொண்டவர்கள், முஸ்லிம் சமுதாய திருமண முறைகள் மற்றும் நடைமுறைகளை நன்கு அறிந்தவர்கள், பெண்கள், ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் இல்லத்தரசிகளுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பு. திருமண புரோக்கர் சேவை என்பது சரியான வாழ்க்கையை துணை தேட உதவும் ஒரு நம்பகமான சேவையாகும். ஸோ இந்த ஜாப்ல சேர உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா Nikah Elite மூலமாக தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க. மேலும் வேலை தேடிக்கிட்டு இருக்கிற உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.